இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாய நலனிலே அக்கறையுள்ள ஒரு அன்பர் கேட்கக்கூடிய கேள்வி, சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சமுதாய தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும், பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள் தூய்மையாக செயலாற்ற வேண்டும், அரசியல் தூய்மையானதாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் இந்த தேசம், இந்த சமுதாயம் ஒரு உயர்ந்த நிலையை எட்ட முடியும் என்று சொல்லுகிறீர்களே, இன்றைய காலகட்டத்தில் அதுவெல்லாம் சாத்தியமானது தானா? அப்படிப்பட்ட அமைப்புகள், அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த மண்ணில் நிறைய இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள், நீங்கள் அடையாளம் காட்ட முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். பல்லடம் வன இந்தியா பவுண்டேஷன் வனாலயத்திலே பேரூர் சாந்தலிங்க அடிகளார் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதற்கு பேரூர் ஆதீனம் அவர்கள் தலைமையேற்றார்கள். குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் பங்கேற்று அற்புதமான சிறப்புரை நிகழ்த்தினார்கள். செஞ்சேரிமலை திருநாவுக்கரசர் மடம் சுவாமிகள் அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்பு செய்தார்கள். மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், காமாட்சிபுரம் ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள், அடியேன் உட்பட பலரும் கலந்து கொண்டு அதிலே கரைந்து போனோம். இந்த நிகழ்விலே நாம் கலந்து கொண்ட பொழுது அந்த பேருணர்வின் விளைவாக நமக்கு உதயமான ஒரு செய்தியைத்தான் அந்த நம்முடைய அன்பர் கேட்டிருந்த கேள்விக்கான பதிலாக நான் தெரிவிக்க வேண்டிய அவசியத்திலே இருக்கிறேன். பல்லடம் வன இந்தியா பவுண்டேஷன் அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலே பல லட்சம் மக்களை மரங்களை நட்டு வைத்து இந்த வறண்ட பகுதியிலே சோலைகளை உருவாக்க முடியும் என்பதை நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பல்லடம் வறண்ட பகுதியிலேயே இங்கே பசும் சோலைகளை உருவாக்க முடியும் என்று அவர்கள் முயற்சி செய்து அதிலே வெற்றி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அதைவிட அந்த நிறுவனத்திலே இன்றைய விஞ்ஞான நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி மக்களுக்கு பயனுள்ள பல விஷயங்களை காரியங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட ஒரு உயர்ந்த நிலையாக நாம் பார்ப்பது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு மனித வாழ்க்கையில் நம்முடைய சமுதாயத்தில் இன்றைய சூழலில் நாம் அனைவருமே தர்மத்தை கடைபிடித்து வாழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. ஒவ்வொரு மனிதனும் சுய தர்மம், குடும்ப தர்மம், தொழில் தர்மம், சமுதாய தர்மம் என்று 4 தர்மங்களை கடைபிடித்து வாழுகிற பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் முழுமை பெறுகிறது என்று நம்முடைய ஞானிகள் தெளிவுபடுத்துகிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் சுய தர்மத்தை, குடும்ப தர்மத்தை, தொழில் தர்மத்தை கூட ஓரளவிற்கு நிறைவு செய்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சமுதாய தர்மத்தை இன்றைய மக்கள் நிறைவேற்றாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு பொது வாழ்க்கை, சமுதாய தர்மம் நிறைவேற்றுவதற்கு எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதற்கு நம்முடைய வனம் இந்தியா பவுண்டேஷன், வனாலய நிர்வாகம் ஒரு சான்றாக விளங்குகிறது. அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றையும் துல்லியமாக வரையறுத்து தீர்க்கமாக அவர்கள் செயல்படுத்தக்கூடிய நேர்த்தியை சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் அதை கண்டு தங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்றைக்கு பொது வாழ்க்கையிலே இருக்கக்கூடியவர்கள் அதை வியாபாரமாக்கிவிட்டு அதை தங்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தக்கூடிய நிலைமை இன்றைக்கு சமுதாயத்திலே பெருகிக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த சமுதாயத்தில் பல மனிதர்கள், பல நிறுவனங்கள், பல தொண்டு அமைப்புகள் தூய்மையான தொண்டு செய்து மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தூய்மையான தொண்டு என்பதற்கு சான்றாக இருக்கிறார்கள். அப்படி பல மனிதர்களும் பல அமைப்புகளும் பல நிறுவனங்களும் செயலாற்றுவதனுடைய விளைவாகத்தான் இந்த சமுதாயம் உயிரோட்டமாக இருக்கிறது. அதிலும் பல்லடம் வனாலயம், பல்லடம் வனம் இந்தியா பவுண்டேஷன் அதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அவர்களுடைய சாதனைகளுக்கெல்லாம் அதையெல்லாம் கடந்து ஒரு பொது நிறுவனம் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு பொது அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பொது நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, தொண்டு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஆட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அனைத்தும் மக்களினுடைய பணத்திலே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல மக்களிடத்திலே பணத்தை பெற்றுத்தான் அனைத்து பொது அமைப்புகளும் இயங்கியாக வேண்டும் என்பது மாற்ற முடியாத நியதியாகும். இதிலே மக்கள் பணத்தை கையாளுகிறவர்கள் தூய்மையாக செயலாற்ற வேண்டும். மக்கள் பணத்தை சுயநலத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. தூய்மையான தொண்டும் சேவையும் செய்ய வேண்டும் என்று நம்முடைய அண்ணல் காந்தியடிகள் இந்த பொது வாழ்க்கைக்கு ஒரு உதாரண புருஷராக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதை சாட்சியாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வனம் இந்தியா அத்தகைய தூய்மையிலே செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வனம் இந்தியா பவுண்டேஷன் வனாலயம் மக்கள் பணத்திலே இருந்து, அவர்களுடைய அறங்காவலர்களுடைய பணத்திலே இருந்து தங்களுடைய சுயநலத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். சுயநலத்திற்காக இந்த அமைப்பிலே இருக்கிறவர்கள் செயலாற்றுகிறார்கள் என்று எவராவது சொல்ல முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அவர்களினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மக்களுக்கு தூய்மையான சேவையும் தொண்டும் செய்வதாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இப்படிப்பட்ட அமைப்புகள் தூய்மையாக செயல்படுகின்ற பொழுது நம்முடைய அரசு நிர்வாகங்கள் ஏன் இப்படிப்பட்ட முறையிலே செயல்படக்கூடாது என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய விருப்பங்கள் எல்லாம், நம்முடைய கனவுகள் எல்லாம் இப்படிப்பட்ட அமைப்புகள், இப்படிப்பட்ட பொது நிறுவனங்கள், இப்படிப்பட்ட தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய மனித சமுதாயத்திலே இருக்கிறவர்கள் நாம் மட்டும் தூய்மையாக இருந்தால் மட்டும் போதாது. இந்த சமுதாயம் நமக்கான உயர்ந்த சமுதாயமாக இருக்கக்கூடிய நம்முடைய அரசு தூய்மையானதாக இருக்க வேண்டும். அங்கே தூய்மையானவர்கள் நிர்வாகத்திற்கு பங்கேற்க வேண்டும். அதை நிறைவேற்றுகிற பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. மக்களுக்கு அதற்கான நல்லுணர்வை ஏற்படுத்துவதும் நம்முடைய கடமை என்று சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் அதற்கான பணிகளையும் செய்வது இந்த உலகத்திற்கான தர்மமாக இருக்கும் என்று நாம் கருதுகிறோம். அதற்கான வல்லமைகளையும் வாய்ப்புகளையும் அனைவருக்கும் இறை பேராற்றல் வழங்கட்டும். பரிபூரண நல்லாசிகள்.